ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை அதிரை நிழலுக்காக. நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் ரெண்டாவது வார்டுக்கு உட்பட்ட சிஎம்பி லைன்லங்க. இங்கே வடிகால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே ஒரு தடவை இதை வந்து நம்ம பதிவிட்டு இருந்தோம். திரும்ப நகராட்சி நிர்வாகத்திற்கு சுகாதாரத்துறைக்கு நம்ம ஒரு கோரிக்கையாக வைக்க இருக்கிறோம். இங்கே பற்றியெல்லாம் இந்த நீர் தேக்கமானது உள்ளே கவனிங்க, நீங்கள் கொசு உற்பத்தி ஆகுது, அதை கவனத்தில் எடுத்துக்கோங்க.
அதை கொண்டு வந்து
அதை எங்கே கொண்டு வந்து நிறுத்திக்கிறாங்கன்னு பாருங்கள். இது வந்து முடிவில்லா ஒரு இடமாக இருக்குது.
முடிவு
இங்கே வந்து கொசுக்கள் உற்பத்தி ஆகக்கூடிய வாய்ப்பு நிரம்ப இருப்பதோடு பல நோய் தொற்றுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் நிலவுதுங்க. வந்த பின் காப்பதை விட வருமுன் காப்பதே சிறந்தது.
கொசு வருது,
அதை நம்ம தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றோம். நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்வீங்கன்ற ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம நம்ம ரெண்டாவது வார்டுக்கு உட்பட்ட எஸ்ஹெச் அஸ்லம் அவர்களும் இதில்
அதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. அந்த கொசுவை காட்டுங்க. இங்கே பாருங்க, கொசுவை காட்டுங்க, கொசுவை காட்டுங்க.
இதுதாங்க ரொம்ப கவலை அளிக்குது.
கொசு உற்பத்தி பண்ணுறாங்க.
சுகாதாரத்துறை கண்டிப்பாக இதை கவனம் எடுக்கணும் என்று நகர்மன்ற உறுப்பினரின் கணவரும் மேற்கு பகுதி திமுகவின் செயலாளருமான ஜனாப் எஸ்ஹெச் அஸ்லம் அவர்கள் தான் நம்ம பார்வைக்கு கொண்டு வந்திருக்கார். சமூக சிந்தனையோடு செயல்படுங்க, சமரசம் இல்லாத வெற்றியை பெறுவோம். ஆ சொல்லுங்கள்.
வடிக வடி வடிகால ஆரம்பிக்கிறது முக்கியம் இல்லை, எங்கே போய் முடிக்கிறங்கிறது தான் முக்கியம்.
ம்
அதுதான் ஒரு அறிவான இன்ஜினியருக்கு வந்து அழகு. இந்த வடிகால் வந்து மேலே எங்கே வாட்டம் கொடுத்து எங்கே கொண்டு போய் விட்டால் அது தண்ணி தேங்காமல் ஓடு ஓடுங்கிறது. ஆனால் இது நே நேருக்கு மாறாக இந்த இன்ஜினியருக்கு வந்து பெரிய பாராட்டு விழாவே ந நடத்தலாம். ஏன்னா ஒரு அரசுக்கு கெட்ட பேர் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்காரு இந்த திராவிட மாடல் அரசு. இன்றைக்கி தமிழகத்தில் மக்களால் எல்லா இடத்துலையும் போற்றப்பட்டாலும் கூட இந்த அதிராமண நகராட்சியில் இந்த இன்ஜினியரை கூப்பிட்டு பெரிய பாராட்டு விழா வைக்கலாம். அந்த அளவுக்கு அருமையான திட்டத்தை, அதான் இந்த ஒரு வார்டு கவுன்சிலருங்கிற முறையில் கூட இந்த வேலையை ஆரம்பிக்கும் போது ஒரு தகவல் சொல்லாமல் தன்னிச்சையாக நான் தான் அப்படிங்கிற மாதிரி செஞ்சதனுடைய விளைவு இன்றைக்கி மக்கள் அவதிப்படுறாங்க. வெக்கம் இல்லாமல் கூச்சம் இல்லாமல் ஒவ்வொரு வீட்லேயும் பத்தாயிரம் எட்டாயிரம் ஏழாயிரம்னு வரி வாங்குறாங்க. இதெல்லாம் வந்து எங்கே போய் சொல்கிறதுன்னு தெரியலை. ஒரு பொறுப்பில் இருந்துக்கிட்டு நான் சொல்லக்கூடாது. இன்றைக்கி நகராட்சியில் நடக்கிறக்கூடிய ஒரு அட்டூழிய அநியாயங்கள் வந்து இந்த திராவிட மாடல் அரசுக்கு வந்து கெட்ட பேரை ஏற்படுத்தணும்னு வேணும்னு செய்யக்கூடிய ஒரு விஷயம். இதை வந்து இப்போ புதிதாக வந்திருக்கக்கூடிய ஜென்டில்மேன் கமிஷனர், ஒரு நல்ல தரமான ஒரு கமிஷனர் அதிராமனுக்கு வந்திருக்காங்க. இதை பார்வையில் கவனத்தில் எடுத்துக்கொண்டு இதற்கான உடனடி நடவடிக்கை எடுப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கையோடு இதை முடிக்கிறேன்.
எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கு தான்.
இந்த இடத்துலேருந்து தான் ஆரம்பம். ஆனால் மேடு பள்ளம் மட்டம் செய்யாமல் வடிகால் அமைச்சிருக்காங்க. அதாங்க பெரிய குறையாக நிலவுது.
இந்த
இந்தா இந்தா இருக்கு, இந்தா இருக்கு. ஃபுல்லாக ஃபுல்லாக இருக்கு. தண்ணி ஓட்டமே இல்லை.
தண்ணி ஃபுல்லு இங்கே இல்லை.
ம் இங்கே பாருங்கள், இது வந்து தாழ்வான பகுதி, இது மேடான பகுதி, அப்புறம் தாழ்வான பகுதி.